அந்த மாரி கூட்டங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்களா?
ஆ ரெண்டு, மூணு கூட்டத்துக்கு எங்க எங்க முராய் சிட்டிக்கு மாத்தூருக்கிட்ட ஒரு மஹால்ல நடந்தது.
எங்க எங்கெங்க போயிருக்கீங்க? சரி.
அங்கே தான் போயிருக்கோங்க.
எத்தன பேர் கலந்துக்கிட்டாங்க அந்த கூட்டத்துல?
அதில் ஒரு ஒரு இரநூறு, முந்நூறு பேர் கலந்துருப்பாங்க.
ம்.
ஆனால் அங்கே போய் நான் உட்காந்துருந்தப்ப எல்லாம் அவங்க ஆளுங்க தான் கை தூக்குறாங்களா என்னன்னு தெரியாது.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் இன்னது செய்யலாம் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு வந்திருக்கு கோடிக்கணக்கில் நான் பணம் போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க.
ம்.
எல்லாம் நம்மளை நம்ப வச்சிடுறாங்க.
ம். இப்ப அவங்க பேசுற எத்தன மணி நேரம் அந்த மாரி கூட்டங்கள்லாம் நடக்கும்?
ரெண்டு மணி நேரம் நடக்கும் சார்.
ரெண்டு மணி நேரம்.
ஆ தில்லை நகரில் ஒரு வாட்டி நடந்திருக்குங்க.
ம். இப்ப அந்த மாரி பேசுறவங்கலாம் யார் யார் உங்களுக்கு தெரிஞ்சு பேசியிருக்காங்க?
ஆமாம். அவங்க கம்பெனி ஆளாக தான் இருக்கு. எனக்கு யாரையுமே தெரியாதுங்க.
இல்ல இப்ப இந்த வீடியோல இதெல்லாம் வருது இல்லையா?
வர்றதே இல்லை அவங்கெல்லாம்.
அந்த அந்த நபர்கள்லாம் யாரும் வரல.
அந்த நபர்களே வர்றதே இல்லை.
ம்.
உங்களை மாதிரி உள்ளவங்க தான் எடுத்து அந்த நபரை காட்டுறாங்க.
சரி. இப்ப அவங்க பேசும்பொழுதாவது என்ன சொல்லி உங்களுக்கு பேசியிருக்கிறாங்க?
உ- உங்க பணத்துக்கு எந்த பாதிப்பும் வராது, நாங்கள் மூணு வருஷத்துல ஒன்றுக்கு டபுள் ஆக்கி தந்துடுவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம். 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 அந்த மாரி வாங்குனவங்க வந்து நான் வாங்கியிருக்கிறேன்னு அந்த மாரி பேசியிருக்கிறாங்களா?
வாங்கியிருக்கேன்னு இப்போ வரவே இல்லைங்களே சார். இந்த இதுலேருந்து அவங்களையே நான் பார்த்ததில்ல.
ம்.
கால் பண்ணாலும் தொடர்பு கொள்ள முடியாது. எதுக்குமே அவங்க இல்லை. இந்த பணம் வந்து கிணத்துல போட்ட மாதிரி இருக்குது.
ம்.